ஆடி வெள்ளிக்கு மாவிளக்கு போட போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு மாவு பச்சரிசி எடுத்து இதை நைஸாக மாவை அரைச்சி வெல்லம் சேர்த்து மாவிளக்கு போடணும். ஒரு கப்பு அரிசியை அரைச்சி சலிச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு அரைச்ச மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். வெல்லம் அதிகமாக போனாலும் நீத்துடும். இதை நம்ம கையாலேயே அழுத்தி பிசையும் போது லேசாக கொஞ்சம் இளவி கொடுக்கும். இப்போ சர்க்கரை போட்டு அரைச்ச ஏலக்காய் தூள் கலந்துக்கலாம். வெல்லமும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பிசையணும். இதெல்லாம் தண்ணி தெளித்து பிசையக்கூடாது, நெய் சேர்த்து தான் பிசையணும். முதல்ல வெல்லமும் அரிசி மாவும் நல்லா கலந்துக்குவோம். நம்ம கை சூட்லேயே வெல்லம் கரைஞ்சி வரும். இதை வருது பாருங்க, இது போல். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பிசையும் போது உருண்டை உருட்டை கரெக்டாக வரும். ஆடி வெள்ளிக்கு இது போல தான் மாவிளக்கு ஏற்றணும். மாவிளக்கு ஏற்றுறதுனால நமக்கு குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இது போல் அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி சந்தோஷமா இருங்க. Thank you.